வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான பச்சைப்பயிர் வச்சு உடனடியாக ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும், சட்டுன்னு செய்திடலாங்க. இந்த ரச சாதத்துக்கு எல்லா விதமான கூட்டு, பொரியல், அவியல், அப்பளம், ஊறுகாய் இதெல்லாமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மூணு டேபிள் ஸ்பூன் பச்சைப்பயிறு. உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சைப்பயிறு எடுத்துக்கலாம். இது நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம் வைக்கிறனால மூணு டேபிள் ஸ்பூன் பச்சைப்பயிறு எடுத்துருக்கேங்க. வெறும் கடாயில் நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கணும், கருக விட்டுறக்கூடாது. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். உங்களுக்கு வறுபடும் போதே மணம் வரும், அதே மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். பச்சைப்பயிறு வறுபட்டுருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான எல்லா பொருளுமே வறுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனியா, உருண்டை மல்லி, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, இது கூடவே ஒரு வரமிளகாய், பத்து வெந்தயம். அதிகமாக எடுக்க வேண்டாங்க, இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். வெறும் கடாயில் நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ எல்லாம் வறுபட்டுருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடார வச்சுக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கேங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேங்க. ரசத்துக்கு அரைக்கும் போது இந்த புளி சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூட வறுத்து வச்சுருக்கிற பச்சைப்பயிறு நல்லா சூடாறிடுச்சுங்க. இது கூட வறுத்து வச்சுருக்கிற சீரக மிளகு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது கூடவே அஞ்சாறு பூண்டு பல் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. சிறிதளவு கருவேப்பிலை, மூணு தக்காளி, தேவையான அளவுக்கு உப்பு, ஊற வச்சுருக்கிற புளி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன். ரொம்ப வலுவலுன்னு அரைக்காமல் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேங்க. ரசத்துக்கு தாளித்து விட்டுக்கலாம். தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியறது கூடவே ரெண்டு மூணு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்பெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது கூட அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு ரசத்துக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு ரசத்துக்கு தண்ணி தேவையோ, உங்களுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சி விட்டுக்கலாங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழையை சேர்த்துக்கலாங்க. நுரகட்டி பொங்கி வரும்போது இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான உடனடியாக செய்யக்கூடிய pachai payaru rasam செய்துட்டேங்க. இந்த ரச சாதத்துக்கு எல்லா விதமான கூட்டு, பொரியல், அவியல், அப்பளம், ஊறுகாய் இதெல்லாமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.